வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், முதன்முறையாக நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்காங்கல்ல, எல்லை பாதுகாப்பு படை, ஒரு புதிய படைப்பிரிவை உருவாக்க இருக்காங்களாம். ட்ரோன் படைப்பிரிவு அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த ட்ரோன் படைப்பிரிவு என்னென்ன வேலைகளை பார்க்க இருக்காங்க? உளவு, கண்காணிப்பு, தாக்குதல், இந்த மூன்று கேட்டகிரிலையும் இந்த ட்ரோன் படைப்பிரிவு செயல்படும் அப்படின்னு பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அறிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் அது ரொம்ப ஹாப்பியான நியூஸாக பார்க்கப்படுது. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, மிக விரைவாக மத்திய அரசு மூலமாக கொங்கு பகுதிக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளிவர இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. கொங்கு பகுதிக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசாங்கம் கூடிய விரைவாக அறிவிக்க இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸு, அதிகாரிகள் பலரோட கான்டாக்ட் இருக்கு. அதனால அண்ணாமலை சொல்றது சரியாக தான் இருக்கும். என்ன அறிவிப்பாக இருக்கும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அறிவிக்க இருக்காங்க. பயங்கர சஸ்பென்ஸ் இருக்கு. கூடிய விரைவாக அந்த சஸ்பென்ஸுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேற்று ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலிருந்து எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ் நோக்கி பேரணி போனார், ஊர்வலம் போனார். அவரோட சேர்ந்து இண்டி கூட்டணியுடைய எம்பிக்களும் ஊர்வலமாக போக முயற்சி செஞ்சாங்க. காவல்துறை இடையில அவங்கள தடுத்து நிறுத்தி வண்டியில ஏத்திருச்சு. அப்ப மகுவா மொய்த்ராலாம் ஆக்டிங் விட்டுருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. என்ன அவார்டா கொடுக்குறாங்க, இந்த ஆக்டிங் விட்டுறியே அப்படின்னு கமலஹாசன் சொல்லுவார்ல, அது மாதிரி மகுவா மொய்த்ரா ஒரு ஆக்டிங் விட்டுருக்காங்க பாருங்க. அவங்களுடைய ஆக்டிங்கை பார்த்துட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் ஆஸ்கார் கமிட்டி மகுவா மொய்த்ரா போன்ற இந்தி கூட்டணி எம்பிக்களுக்கு சிறந்த நடிகர் நடிகைகளுக்கான விருதை வழங்கணும் அப்படின்னு பாஜகவினர் கிண்டல் பண்ண இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நவம்பர் 1ஆம் தேதி நவம்பர் 2ஆம் தேதி டெட் எக்ஸாமினேஷன் நடக்க இருக்கு. கவர்மெண்ட், தமிழக அரசாங்கம் நவம்பர் 1 நவம்பர் 2 டெட் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நாளில் தான் கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் வழிபடக்கூடிய கல்லறை திருநாள் வந்து நடக்குது. அதனால இந்த தேர்வு தேதியை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையெல்லாம் கரெக்டு தான். அப்படியே பழனிசாமி அவர்கள் வைரமுத்து பகவான் ஸ்ரீராமர் குறித்து தவறாக பேசியிருந்தார்ல, அதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கலாமே. இப்போ வரைக்கும் ஏன் கண்டனம் தெரிவிக்கல இபிஎஸ் அப்படின்னு பாஜகவினரே கேள்விகள் எழுப்புறாங்க. வைரமுத்து பகவான் ஸ்ரீராமர் குறித்து பேசி எத்தனை நாட்கள் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் அதிமுக தரப்பு கிட்ட இருந்து ஒரு கண்டன அறிக்கை கூட வெளிவரலையே அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க. நயினார் நாகேந்திரனை டேக் பண்ணி இபிஎஸ்க்கு விருந்தெல்லாம் வச்சிங்களே, அந்த இபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசி ஒரு கண்டன அறிக்கை வெளியிட சொல்லுங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நயினார் அவர்களை டேக் பண்ணி பதிவுகள் போடுறாங்க. இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? ட்ரம்ப் இருக்கார்ல, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய இந்தியாவுக்கு 50% டேக்ஸ் போட்டிருக்கேன்ல, இதனால ரஷ்ய பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய அடி விழுகும், இது ரஷ்ய பொருளாதாரத்திற்கு விழுந்த மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. இந்தியாவுக்கு 50 விழுக்காடு டேக்ஸ் போட்டால் அது எப்படி ரஷ்ய பொருளாதாரத்திற்கு விழுந்த அடியா இருக்க முடியும்? இதை நம்ம ஊரில் சொல்லுவாங்க, தென்னை மரத்தில் தேள் கொட்டுனுச்சுன்னா பனை மரத்துக்கு நெறி கட்டுமா? உலக கோமாளி ட்ரம்ப் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கிறாரு. நீ மங்குனி அமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபிக்கிறாய் அப்படின்னு சொல்லுவார்ல வடிவேலு, அது மாதிரி உலக கோமாளி ட்ரம்ப் அப்படிங்கிறத ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நிரூபிக்கிறாரு ட்ரம்ப். நேற்று வாஷிங்டன் டிசியில் பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய வீடு இல்லாமல் இருக்கக்கூடியவங்க அந்த வாஷிங்டன் டிசியை விட்டு வெளியேறணும் அப்படின்னு ஒரு கோமாளித்தனம் பண்ணியிருந்தாரு. இப்போ அடுத்த கோமாளித்தனம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.